அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். Yogi K. Venkatesan, ராகவே தியானம் யோக மையம், நந்திவரம், கூடுவாஞ்சேரி, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் திருமூலர் ஆய்வறிக்கையின் பழைய மாணவர்களில் நானும் ஒருவன். இந்த ஐம்பெரு விழாவினை பற்றி ஒரு சிறப்பு பார்வை. சென்னை திருமூலர் ஆய்வு இருக்கை மற்றும் வள்ளலார் ஆய்வு இருக்கை, திருவண்ணாமலை திருமூலர் ஆசிரமம் மற்றும் மலேசியா சபரிவாசன் இணைந்து நடத்தும் ஐம்பெரும் விழா 2026, நாள் 26/1/2026 திங்கட்கிழமை, காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. இடம் நலா ரெசிடென்சி ரூப் டாப் ஹால் என்ற இடம், எண் 20, அண்ணா சாலை, திருவண்ணாமலை. இந்த இடத்தில் சிறப்பாக நடைபெற உள்ளது. நாம் அனைவரும் பங்கேற்று சிறப்பிப்போம். திருமந்திரம் மாணவர் மாநாடு 2026, திருமந்திரம் அறிஞர் உயராய்வு பட்டமளிப்பு விழா 2024 2025ஆம் ஆண்டு கல்வி ஆண்டுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பட்டயமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. திருமந்திரம் அறிமுக வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழாவாக சிறப்பிக்க இருக்கிறது. திருமந்திரம் 2026ஆம் ஆண்டு கல்வியாண்டு தொடக்க விழா நடைபெறவுள்ளது. திருமூலர் ஆய்வு இருக்கை மற்றும் வள்ளலார் ஆய்வு இருக்கை வழங்கி வரும் ஆண்டு கல்வியை உலகமெங்கும் பரவும் வகை செய்ய அனைவரும் ஐம்பெரும் விழாவில் கலந்து கொண்டு தங்களது மேலான ஒத்துழைப்பை நல்குமாறு நம் மாணவர்களின் சார்பாக அன்பான வேண்டுகோள் விடுக்கின்றேன். மற்றும் திருமூலர் ஆய்விருக்கை பல்வேறு சூழல்களை கடந்து உலக அளவில் கல்வியை கொண்டு செல்ல இந்த ஆண்டு பெரும் முயற்சி எடுத்து இருப்பதால் அனைவரும், அதாவது நம்மளுடைய பழைய மாணவர்கள், இப்போ போன ஆண்டு படித்த மாணவர்களுடைய சான்றிதழ்களை எல்லாரையும் கொண்டு வந்து ட்ரெஸ் கோடு அணிந்து பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு நம்ம உறுதுணையாக இருந்து அந்த பழைய மாணவர்கள் எல்லாரும் ஒன்றா நம்மள சேர்ந்து ரூபாய் 300 வந்து நம்ம விழாவில் கலக்கிறதுக்காக 300 ரூபாய் வந்து செலுத்தி பேரை உறுதி செய்து கொண்டு இந்த ட்ரெஸ் கோடை அணிந்து விழாவினை சிறப்பிக்க வேண்டுகிறேன். ஆகையால் அனைத்து மாணவர்களும் ஒன்று கூடி ஒத்துழைப்பு நல்கி சிறப்பிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வெற்றியை கொண்டாடும்படி மகிழ்வோம். நன்றி. இங்கனும் க. வெங்கடேசன், நந்திபுரம், கூடுவாஞ்சேரி. நாம் திங்கட்கிழமை 26ஆம் தேதி நம் காலையில் சந்தித்து விழாவினை சிறப்பிக்க நம்மளால் முடிந்த இயன்ற சிறு பணிகளை ஏற்று நடத்தி வெற்றி கண்டு வெற்றி வாகை சூடுவோம். நன்றி. ஆத்மா வணக்கம்.